நல்லா கவனிங்க, தேவனுடைய நடத்துதலை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? தேவன் என்னை நடத்துகிறாரு பாஸ்டர், அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நானும் ஜோயலும் ரோட்டில் போயிட்டுருக்கோம். என் கையை பிடிச்சிக்க, நான் தான் உன் கையை பிடிப்பேன். நான் வந்து ஜோயல் கையை பிடிச்சிருக்கேன், நான் தான் கர்த்தர்னு வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கடை வீதியில் போய்கிட்டு இருக்கிறோம். கடை வீதியில் நானும் ஜோயலும் போயிட்டுருக்கோம். அப்போ ஜோயலுக்கு பக்கத்தில் ஐஸ்கிரீம் கடை தெரியுது. என்ன ஜோயலு தெரியுதா? சரி, ஐஸ்கிரீம் கடை தெரியுது. இப்போ இந்த ஐஸ்கிரீம் கடையை பார்த்த உடனே ஜோயலுக்கு என்ன ஆசை வந்துருச்சு? ஐஸ்கிரீம் வாங்கணும். ஆனால் கர்த்தராக இருக்கிற எனக்கு என்ன தோணுதுன்னா, இவன் இருமிக்கிட்டே இருக்கானே, அப்படி போகிறான், அப்படி இழுக்கிறான் என்னைய. ஆனால் கர்த்தர் நான் என்ன செய்கிறேன், ஏய் இங்கே வாடா அப்படின்னு இழுத்து, நீ அங்கே போகக்கூடாது, என் சித்தத்துக்கு வாடா, நீ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இவனை இழுத்து எங்கே கொண்டு வந்துடுறேன். இதுதான் தேவனுடைய நடத்துதல். பாஸ்டர் அந்த மாப்பிள்ளை சூப்பர் மாப்பிள்ளை பாஸ்டர், இங்கிலீஷ்லாம் தெரியுது, நல்லா படிச்சிருக்கிறாரு, வேலை, அவங்க குடும்பம் சரியான குடும்பம். ஆண்டவர் பார்ப்பார், ஏன் இது உனக்கு சரியா இருக்க, பிடிச்சி இழுப்பார் நம்மளை. அவருடைய நடத்துதல் சில நேரம் நம்ம விருப்பத்தை நிறைவேற்றவே முடியாது, அதுதான் தேவன் நம்மளை நடத்துறாருன்னு அர்த்தம். பாஸ்டர் நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், என்னால் முடியலை, நான் எவ்வளவோ அந்த காரியத்தை செய்யணும்னு நினச்சேன், முடியலை பாஸ்டர். நிறைய பேர் கவனிச்சிருக்கீங்களா, நிறைய ஒரு ஆசீர்வாதத்தை இழந்து எக்ஸாம் எழுதுனேன் பாஸ்டர், ஒரு மார்க்கில் போயிருச்சு பாஸ்டர். தேவன் நடத்துதல். நீ அந்த வழியில் போனால் மேன்மையை பார்க்க மாட்ட, நீ கர்த்தரை மறந்துடுவ, கர்த்தரை இழந்துருவன்ட்டு தான் கர்த்தர் உன்னை நீ என்னை மறக்கவே கூடாதுன்னு இழுத்துட்டு கொண்டு வர்றாரு. அல்லேலூயா. இதுதான் தேவ நடத்துதல், தேவ சித்தம். இன்னைக்கு நிறைய பேர் எப்படி தெரியுமா தேவ சித்தத்தை வச்சுருக்கிறாங்க? மாப்பிள்ளை ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கிறாரு, அச்சா ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறாரு. பாஸ்டர் இங்கே வாங்க, எனக்கு சோம் பண்ணுங்க, இந்த மாப்பிள்ளை தேவனுக்கு சித்தமா சித்தலை, நீங்கள் சோம் பண்ணி சொன்னா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்ருவாங்க. அதே மாப்பிள்ளை கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்கிறாருன்னா தேவ சித்தமாவது அந்த சித்தமாவது. பாஸ்டர் ஆண்டவர் நல்ல மாப்பிள்ளையை கொடுத்து விட்டார், அந்த மாப்பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க. மாப்பிள்ளைகிட்ட குறைவு இருந்தால் தேவ சித்தமான்னு கேட்கறது. இவங்க பார்வையில் மாப்பிள்ளை நிறைவாக இருந்துச்சா நூறு பவுன் போடுறாங்கன்னா தேவ சித்தம், பத்து பவுன் போடுறாங்கன்னா இது ஜெபம் பண்ணி சொல்கிறீங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? வேறு மாப்பிள்ளை கிடைக்குதான்னு பார்ப்போம், வேறு பொண்ணு கிடைக்குதான்னு பார்ப்போம். இப்படித்தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தர் நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார், நீ வாழ்க்கையெல்லாம் பார்க்குறேன்டா டே. நல்லா கவனிங்க, தேவனுடைய நடத்துதல் என்பது, அதனால தான் தாவீது சொன்னார், ஆண்டவரே நீர் என்னை எப்படி நடத்தணும் தெரியுமா? நித்திய வழியில் என்னை நடத்துங்க ஆண்டவரே, நீங்கள் நடத்துங்க, என் கரத்தை பிடிச்சுக்கோங்க. நான் கேட்பேன், அடம் பிடிப்பேன், இந்த பலூன் தான் எனக்கு வேணும்னு அடம் பிடிப்பேன். ஆனால் ஆண்டவர் நீங்கள் சொல்லுவீங்க, டே வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இது உடஞ்சிருண்டா, காசை வீணாக்காதரான்னு சொல்லி என் கையை இறுக பிடிச்சிக்கிறீங்க. நான் அழுவேன், ஒப்பாரி வைப்பேன், இனிமேல் உங்கள்கிட்ட பேச மாட்டேன், இனிமேல் உங்கள்கிட்ட ஜெபம் பண்ண மாட்டேன், இனிமேல் பைபிள் படிக்க மாட்டேன், சர்ச்சுக்கு வர மாட்டேன், இந்த வேலை எனக்கு கொடுக்கலையே, இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணலையே, நான் அடம் பிடிப்பேன். ஆனால் நீங்கள் எனக்கு அனுமதிக்கவே மாட்டீங்க. அப்போ நீங்கள் என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கிறீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறதுனால தான் நிறைய காரியத்தில் நமக்கு தடையை அவரே உண்டு பண்ணி நம்மளை நடத்துகிறாரு.
அல்லேலூயா. நம்ம வேணான்னு நினைப்போம், ஆனால் அது நடக்கும். நம்ம வேணும்னு நினைப்போம், அது நடக்காது. அதனால தான் காலையில் எந்திரிச்சேன், உங்கள் சித்தத்தின்படி என்னை நடத்துங்க ஆண்டவரே. என்னால் முடியாது ஆண்டவரே, நான் அப்படித்தான், நான் பாவி, நான் மனுஷன், நான் என் இச்சையின்படி தான் நடப்பேன். ஆனால் நீங்கள் என்னை நடத்துனீங்கன்னா என்னால் முடியலை. தாவீது அதைத்தான் சொல்லி சரணடைஞ்சிட்டார் ஆண்டவருடைய பாதத்தில். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் டோட்டல்லையும் தேவனுடைய நடத்துதலை நல்லா புரிஞ்சுக்கிட்டது தாவீது மட்டும்தான். அதனால தான் சங்கீதம் இருபத்தி மூணு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் நடத்தி அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார்னு சொன்னவர் நாலு வசனத்துக்கு அப்புறம் சொல்றார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தா கூட பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன், தேவரீர் உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும், என்னை சீர்படுத்துவீங்க. அந்த தடியை வச்சு தடவி கொடுக்க மாட்டீங்க, ஒரு அடியை போடுவீங்க. ஏய் என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிற நீ, ஞானஸ்தானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் சொல்லி அந்த தடியை வச்சு அடிக்கலை, என்னை தேற்றுகிறீர்கள் ஆண்டவரே. நான் தே கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிங்க, ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டு மூணு.
தாவீது அவ்விடத்தை விட்டு மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக்கு போய் மோவாபின் ராஜாவை பார்த்து,
ஆ ஆ ஆ இந்த மோவாப்பின் ராஜாவை தாவீது போய் சந்திக்கிறாரு. சந்திச்சு என்ன சொல்றாருங்கிறத பாருங்க.
தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று
ஆ இதுதான் அண்டர்லைன் பண்ணிக்கணும். தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறியும் மட்டும்.
நான் அறியும் மட்டும் என் தகப்பனும் என் தாயும் உங்களிடத்திலே தங்கியிருக்கும்படி தயவு செய்யும் என்று சொல்லி.
எங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு பத்து நாள் இங்கே தங்கிக்கிட்டுமா? ஏன்பா இவ்வளோ கஷ்டப்படுற? இல்லை, எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார். எத்தனை பேர் தேவனுடைய நடத்துதலுக்காக காத்திருக்கிறீங்க? நெகேமியா ஒம்பது பன்னெண்டு வாசிச்சிங்கன்னா வனாந்திரத்துக்குள்ளே தான் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினாரு. ஆனால் அந்த வனாந்திரத்துக்குள்ளே தேவன் நடத்தும் போது பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் அவங்க பாதரட்சை தேய்ந்து போகாமலும் அவங்க வஸ்திரம் பழசாய் போகாமலும் நடத்தினார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நீங்க வனாந்திரத்துக்குள்ள தான் வந்திருக்கிறீங்க, பிரச்சனைகளுக்குள்ள தான் வந்திருக்கிறீங்க, போராட்டங்களுக்குள்ள தான் வந்திருக்கிறீங்க, நஷ்டங்களுக்குள்ள தான் வந்திருக்கிறீங்க. ஆனா ஒன்றும் உங்களை சேதப்படுத்தவில்லை. அதே வீட்டில் தானே இருக்கிறீங்க, அதே ஹேர் ஸ்டைல் தானே இருக்கு, அதே சாப்பாடை தானே சாப்பிட்றீங்க. அப்போ நஷ்டம் வராமல் கர்த்தர் பாதுகாத்துருக்கிறார். பிரச்சனை வேணா பெருசாக போகலாம். என்ன சுவிதா, பிரச்சனை வேணா பெருசாக போகலாம், ஆனால் என் நிலைமை மாறலையே. அவர் பழசாய் போகாதபடி என்னை பாதுகாத்து வனாந்திரத்துக்குள்ளேயே நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். என்னை நடத்திட்டு போறாரு. எங்கே போறாரு தெரியுமா? கானானுக்கு நோக்கி போகிறேன். நல்லா புரிஞ்சுங்க, எகிப்திலிருந்து கானானுக்குள்ளே கொண்டு போனேன். அப்போ உங்களையும் எங்கேருந்து எங்கே கொண்டு போறாரு? குறைவுக்குள்ளே இருக்கிற உங்கள் குடும்பத்தை நிறைவுக்குள்ளே கொண்டு போறாரு. நஷ்டத்துக்குள்ளே இருக்கிற உங்கள் குடும்பத்தை மேன்மைக்குள்ளே கொண்டு போகிறாரு. கண்ணீருக்குள்ளே இருக்கிற உங்கள் குடும்பத்தை களிப்பான இடத்துக்கு கொண்டு போறாரு. ஏன்னா அவர் நம்மளை நடத்துறதே அதற்காக மட்டும்தான்.
என்னை நடத்துறாருங்கும் போதே நீங்கள் சந்தோஷப்படணும். நீங்கள் வனாந்திரத்துக்குள்ளே நடக்கிறீங்களோ இல்லை அவாந்திர வழியில் நடக்கிறீங்களோ அது முக்கியம் இல்லை. ஆனால் கர்த்தர் என்னை நடத்துகிறார். அப்போ நிச்சயமாக ஒரு நம்பிக்கை, மேன்மைக்கு நேராக தான் என்னை நடத்திட்டு போவார்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.